வணக்கம், நான் குமார் தேர்ச்சிஎஸ். இன்றைய செய்தி: தமிழகத்தில் 54% மாணவர்கள் ஸ்மார்ட் போன் அடிமை, அமைச்சர் பகீர். சட்டசபையில் பள்ளிக் கல்வித்துறை மானியம் கோரிக்கை மீதான விவாதம் நேற்று முன்தினம் நடந்தது. இதற்கு பதிலளித்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி நேற்று பேசியது: செல்போன் மோகம் 250 மாணவர்கள் ஒருவர் அல்ல, 500க்கும் 500 பேரும் ஒருவரான என்பதை இதில் இறுதி செய்தபின் உடற்கல்வி ஆசிரியர் நியமிக்கப்பட்டுப்படுவர். அரசு மற்றும் உதவி பெறும் பள்ளிகளில் 2019-2020இல் 68 லட்சமாக இருந்த மாணவர்கள் கோரிக்கை இன்று 69.57 லட்சமாக உயர்ந்துள்ளது. மாணவர்கள் 54% ஸ்மார்ட் போன்களுடன் அடிமையாகி உள்ளனர். இது வகுப்பு படிக்கும் மாணவர்களிடமிருந்து தான் தொடங்கி இருக்கிறது. ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் வெப்சைட்களை பயன்படுத்தி தடை செய்திருப்ப அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் கூறிய நாமும் அப்படி செய்ய முடியாது என்று பேசினோம் எனில், இது ஒரு மானியம் சார்ந்த எடுக்கக்கூடிய முடிவு அல்ல, நாடு சார்ந்த எடுக்க வேண்டிய முடிவு. இந்த விஷயத்தில் முதல்வர் உரிய முடிவை எடுப்பார். இந்த ஆண்டு முதல் 10 வகுப்பு வரை கண்டிப்பாக தமிழ் ஒரு பாடமாக இருக்க என்ற சட்டத்தை நடைமுறைப்படுத்தி உள்ளோம். கடந்த 10 ஆண்டில் காலம் அதிமுக ஆட்சியில் பள்ளி கல்வித்துறைக்கும் ரூபாய் 2.24 லட்சம் கோடி ஒதுக்கப்பட்டது. நமக்கு அந்த அண்டையும் சேர்ந்த ஒதுக்கப்பட்ட லட்சம் கோடி கோப்புகளையும் பொறுத்தவரையும் என்னிடம் மிகுந்த 3069 கையெழுத்துக்கள் போடப்பட்டது. 3000க்கும் 65.4 மட்டுமே நிலவை அறிவிப்பும் பொறுத்தவரை 168 வகுப்புகளில் 144 நடைமுறைப்படுத்தி இருக்கின்றது. தேர்தல் வாக்கு பொறுத்தவரை 32 தமிழகத்தில் 54% 24 நிறைவேற்றி விட்டோம். 4 வாக்குகளுக்கும் தனியாக குழுக்கள் அமைத்து அதை நிறைவேற்ற பணிகள் நடத்தி வருகின்றன. அரசு ஊழியர் தொடக்க கல்விகள் 1.56 லட்சம் பேர் புதிதாக இணைந்துள்ளன. 15 வயதுக்கு அதிகமான பள்ளிகள் கூட்டத்துக்கு செல்ல வாய்ப்பு இல்லாதவர்களுக்கும் எழுத்தறிவை கொடுக்க ரூபாய் 39.2 கோடி முதலீடு செய்யப்பட்டது. இதுவரை 20 லட்சம் பேர் எழுத படித்திருக்க சொல்லிக் கொடுத்துள்ளோம். மிக விரைவில் தமிழகம் 100% எழுத படிக்க தெரிந்த மாநிலம் மாறும். தமிழகத்தில் இடைநிலைத்திற்கு 14% உள்ளது. இதை 5% கொண்டு வர முதல்வர் உத்தரவிட்டுள்ளனர். தொடக்கப்பள்ளியை பொறுத்தவரையும் இடைநிலை இல்லாத மாநிலமாக தமிழகம் உள்ளது என்று மத்திய அரசு பாராட்டுகின்றது. உயர்கல்வியை பொறுத்தவரை 77.7% உள்ளதை சரி செய்வோம். இவ்வாறு அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி பேசினார். நன்றி.